மதத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்து ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த நிச்சயமாக அவங்களுடைய ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் நிச்சயம் அது பலிக்காது இது திராவிட மண் தமிழ் மண் நிச்சயமாக அதற்கு நம்முடைய அரசும் இடம் கொடுக்காது நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் இதை விரும்ப மாட்டாங்க ஒரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னே என்னன்னு தெரியல பத்திரிகை நண்பர்கள் எஸ்ஐஆர் கேட்டதுக்கு புது விளக்கம் கொடுக்கிறார் இந்தியாவில் யாருமே எஸ்ஐஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு ஆனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோட் இஷ்யூ தெரியுமா ஜட்மெண்ட் தெரியுமா தெரிஞ்சு தான் பேசுறாரா அப்படிங்கிறது மாண்புமிகு துணை முதலமைச்சர்